இன்னும் கொஞ்சம் ஆமா, மேலே வா.
மேலே வரணும்.
ம்.
குளோபல் வேணா டூ, நீங்கள் த்ரீ சொல்லி
சேம் பர்மனெண்ட்டாக தான் இருக்கும். என்னன்னா சிக்ஸ்
பாருங்கண்ணா, ஓகேவா?
இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுவே பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்தாச்சு. இப்போ சாப்பிட போகிறோம். ஃபைனலாக சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஹாய் செலக்டீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு ஒரு வீடியோ தான், தம்ப்நெயில் வச்சு கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதுக்கு முன்னாடி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி ஓகே, நாங்கள் இப்போ வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா, எங்கே போகிறோம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கீழே போயிட்டு வண்டி எடுக்கணும், போகலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கோம். கீழே போயிட்டு சரி ஓகே, போயிட்டு பார்க்கலாம்.
வந்துக்கிட்டு வந்தாச்சு ஒரு வழியாக. எங்கே போயிட்டு இருக்குன்னு பார்ப்போம், என்ன பண்ண போகிறோன்றதை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஹேர் வாஷ் பண்ண போகிறாங்க. ஓகே பார்ப்போம்.
இன்னும் கொஞ்சம் மேலே வரணும். ஆமா, மேலே வா. ஆ, செருப்பு கழட்டிக்கோ. மேலே தப்பாங்க.
ஹேர் வாஷ் பண்ண போகிறாங்க இப்போது பார்ப்போம்.
அந்த ஷாம்பு மட்டும் வாங்கிட்டு வாங்களேன்.
ஒரு பேக் அந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஒரு பேக் நீங்க வாங்குனீங்கன்னா ரெண்டு
வீடியோ எடுக்கிறியா இல்லையா? நீ நான் மிரர்ல பார்த்தேன். நான் சைட் அடிச்சுக்கிறேன்.
சைட்ல அந்த அக்கா க்ரீம் காட்டிட்டு இருக்காங்க. ஏன்
சப்போஸ் ரொம்ப ட்ரையா ஃபீல் பண்ணீங்கன்னா நம்ம நார்மல்
அவங்க ஃபர்ஸ்டா பண்ண போற மேம். நான் உங்களுக்கு
இது
பார்த்தீங்களா, ஹேர் வாஷ் பண்ணணும் நல்லா பண்ணுறாங்க.
மேம், நான் இது வாங்கிட்டேன் மேம்.
ரொம்ப ட்ரையா எப்படா பண்ணீங்க?
எப்போ ஹேர் வாஷ்
ம், நீங்க வரணுன்றதுனால
பார்த்தீங்களா, ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
புரியுதா?
எப்படி வாஷ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா?
கரெக்டாக அப்ளை பண்ணணும்.
குளோபல் வேணா டூ, நீங்கள் த்ரீ சொல்லி
எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான். இவங்களால மட்டும்தான் அப்படி ஆச்சு.
சேம் பர்மனெண்ட்டாக தான் இருக்கும். என்னன்னா சிக்ஸ் மந்த் கழிச்சு புது முடி ரூட்லேருந்து வளர ஆரம்பிச்சஸ் தான். நடுவில் மட்டும் கர்லி ஆயிடுச்சு. ஆனால் இப்போ இது போட்டு கண்டிஷன் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிடுவேன். அப்படின்னு சொன்னாலுமே வெயிலேருந்து டஸ்ட்லேருந்து வந்திருப்பாங்க, பொல்யூஷன்லேருந்து வந்திருப்பாங்க. ஸோ அது எல்லாமே நம்ம வந்து என்ன பண்ணோம்னா
முடியை நல்லா காய வைக்கணும்.
நான் நிறைய அப்ளை பண்ணல, நான் லைட்டாக தான் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே எமல்சிஃபை பண்ணுறேன்.
ஓகே,
ஸ்ட்ராங்காக இருக்கா ஸ்மெல் உங்களுக்கு? ஓகேவா?
மேம் ஸ்மூத்னிங் பண்ணுறப்பே கலரிங் கேட்டாங்கன்னா என்ன மேம் பண்ணுறது?
அதுதான் அதுதான் ஒரு ம்
கலரை ரிமூவ் பண்ணுறீங்க. ஆ மேம் இவ்வளோ இந்த கலர் மேம் நீங்கள் பாருங்க.
திக் திக்காகவே எடுங்க. ம் புரியல.
கேட்டாங்கன்னா அவங்க ஹைலைட் கேட்டாங்கன்னா எப்படி பண்ணுறது?
ம் அதுக்கு நீங்கள் தேர்ட் லெவல் எடுத்து தான் ஆகணும். நான் வந்து குளோபல் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டேன். என்னை நல்லா ஏமாற்றி எல்லாத்தையுமே எடுத்துடாதீங்க.
ஏமாத்தலாம் மேம். நீங்கள் வந்து அடுத்த லெவலில் எல்லாம் கற்றுக்கலாம் சொல்லி பாருங்கண்ணா. ஓகேவா?
ம்
ம்.
போட்டீங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லுங்கள். என்ன சொல்லுவீங்க?
செவன்ட்டி டூ ஹவர்ஸ் சொல்லுவேன்.
செவன்ட்டி டூ ஹவர்ஸ் என்ன பண்ணக்கூடாது?
ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கணும்.
ம்
தலைக்கு மட்டும் வைக்கக்கூடாது. வேத்துச்சுன்னா எதனாலனா அந்த க்ரீம் ப்ராசஸிங் வந்து அந்த டைம் தான் எடுக்கும். எடுக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா கேர்ள் மா ஆகிடும் அந்த இடத்துல. வேர்வை தண்ணியோ இல்லை வேறு எதனா தண்ணி பட்டாலோ, தண்ணி படக்கூடாது. டூ டேஸ் சொல்லுங்கள்.
இப்போ எதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, கொஞ்சம் முடியை நல்லா காய வைக்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு
ஃபேஷன் ஷேட் பர்பிள் ஆர்
காய
இருக்காங்க.
கலர் நான் கேட்டேன் உங்களுக்கு ட்ரெஸ்ஸு.
வைக்கிறதுல க்ரீம் அப்ளை பண்ணியிருக்காங்க.
க்ரீம் அப்ளை பண்ணியிருக்காங்க.
பார்த்தீங்களா? நான் என்ன பண்ணுறேன், நான் எங்கெல்லாம் மாலில் வந்தாலும் என்னை அப்படியே செட்டில் பண்ணிட்டாங்க.
ஸோ அதுக்காக தான் பார்ப்போம் நம்ம எப்படி இருக்கு.
அன்றைக்கி பேண்ட் ஷர்ட்டே போட்டு வந்தா கூட எங்கள் வீட்டுக்கு கேட்குறேன், நல்லா தான் இருக்கு, தடவை போட்டு போறியா, நான் எடுத்து தரவான்ட்டாரு.
நல்லா இல்லையா?
நீயா போடுற, சரிப்பா எடுத்து கொடுப்பா.
இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரி. செம்மையாக பண்ணுறாங்க, சூப்பராக இருக்கு.
அப்புறம் மேமோட ஃபோட்டோலாம் ட்ரெஸ் எடுத்து தரியா? அதெல்லாம் கிடையாது, பேண்ட் சட்டை.
ஐயோ சாரி பாப்பா.
டைம் என்ன ஆகுது?
அம்மா
அது எப்போ மேம்? டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு நான் ஸ்டார்ட் பண்ணுவேன்.
வந்து ஹேர் வாஷ் பண்ணுறாங்க. க்ரீம்லாம் தடவிருக்காங்க இல்லையா, சில்லுன்னு இருக்கு பாவம், குளிருது போல் அவளுக்கு.
இப்போ இது இந்த சைடு வந்து ஒரு டுவெல் ஃபோர்ட்டிக்கு நான் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓகே பாப்போம். பார்த்தீங்களா, நானும் படுத்துட்டு ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த அம்மா அங்கே இருக்காங்க. ஒரே ஃபன். நான் கரெக்டாக தலையை வச்சிருக்கேன் பார்த்தீங்களா. அவங்களுக்கு வாஷ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் படுத்துட்டு இருக்கேன்.
பண்ண போகிறாங்க
ஓ
அக்கா, இது வந்து டேண்ட்ரஃப் சரிங்களா? இது வந்து இது ஸ்பாக்கு, ஹேர் ஃபால் எல்லாத்துக்குமே அது வந்து நீங்க ஸ்மூத்னிங்
இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. இதுவே சூப்பராகிடுச்சு, பரவாயில்லையே, ஸ்டைலாக இருக்கா.
ம் வெயிட் பண்ணுங்க. இதை ஹோல்ட் பண்ணிக்கிறீங்களா? ஆல்ரெடி நம்ம வந்து அயன் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்க ஹேர் கொஞ்சம் டெஃபினிஷன் வந்து ஸ்ட்ரைட்டாகவே ஆயிடுச்சு. அந்த அந்த ஒரே ரீசன்னால நான் இப்போ வந்து ஹீட் கொடுக்கல. சரியா?
அயனிங்னா ரொம்ப லைட் செக்ஷன்ஸ் எடுக்கணும்.
ஸ்ட்ரைட்னிங் போயிட்டுருக்கு. ஸோ ஃபினிஷிங் ஆனதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
போதும், கை எடுத்துருங்க. ம் இவங்க நார்மல் கலரிங் பண்ணியிருந்தாங்கன்னா இவ்வளோ டேமேஜாக தெரியாது. இந்த அயனிங் மிஷின் எனக்கு கொடுத்துட்றீங்களா?
இது கொடுத்துருங்க.
இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா. ஃபன்.
டைமிங் வந்து ஃபார்ட்டிக்கு ரிமூவ் பண்ணணும். ஃபார்ட்டி.
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கலரிங்காக
பார்ப்போம் ஃபைனலாக எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இவளுக்கு வந்து இது வந்து ரொம்ப ஆமாம், ரொம்ப நாளாகவே ஆசை இந்த மாதிரி பண்ணணும் பண்ணணும்.
நான் பர்மனன்ட் பண்ணுறேன்.
நான் தீபாவளிக்கு பண்ண வேண்டியது எங்களுக்கு டைம் கிடைக்கல. ஸோ அதனால தான் நாங்கள் வந்து இப்போ பண்ணுறோம். தீபாவளிக்கே பண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் தான் இருந்தேன்.
தீபாவளிக்கு வந்து டைம் இல்லை.
டைம் இல்லாமல் போச்சு எங்களுக்குமே, அங்கே இங்கேன்னு போக வேண்டியதாக இருந்துச்சா. அதனால தான் இப்போ இந்த டைமில் ஃப்ரீயாக இருக்கும் தீபாவளி முடிஞ்சோடனே, சரி இப்போ பண்ணிக்கலாமா அப்படின்னு கூப்பிட்டு வந்திருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபைனலாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஃபைனலாக பார்க்கலாம்.
இது ரொம்ப நாள் ஆசை அவளுக்கு, அதனால் நிறைவேற்றிட்டேன். சரியான பசி, சாப்பிடல. அதனால் அக்கா ஜூஸ் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ நாங்கள் வந்து குடிச்சிட்ருக்கோம். இன்னும் ஒரு ஜூஸ் அவளுக்கு இருக்குது. ஸோ வர வரைக்கும் நம்ம குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு இருக்கேன். பசி இது
டென்ஷன் ஆயிடுவேன்.
எடுக்கிறேன்டி, எடுத்துகிட்டே இருக்கேன். இதை வந்து இதோட இப்போ வந்து முடிய போகுது இதுக்கு.
ஹேர் வாஷ் முடிய போகுது.
ஆமாம்,
ஆ, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. அந்த ரெண்டு
லாஸ்ட். இதுக்கப்புறம் ஃபைனலாக எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம். ஜூஸ் குடிச்சிட்டு இருக்காங்க.
எங்க போயிட்டு வந்தீங்க? சேலம் ஊருக்கு திருவிழா.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
ஐயோ, எனக்கு அவ இடிச்சு வந்தாங்க. என்னது?
ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சா? ஃபுல்லாக ட்ரை பண்ணி தான் பண்ணணும். பட் நாங்கள் ஃபுல்லாக
அம்மா லைட்டா
வாவ், ஃபைனலாக பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
சீரம் போடணும்.
நல்லா இருக்கா?
ஆ
ஸோ இந்த ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. காட்டலாம். அழகா இருக்கு. ஃபைனலாக எல்லாம் முடிஞ்சிருச்சு. ரொம்ப நாள் ஆசையும் நிறைவேறிச்சு. நாங்கள் போக போகிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. போயிட்டு அதுக்கப்புறம் பேசுவோம். ஹேர் ஸ்டைல் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? ஹேர் ஸ்டைல் பாருங்க. இந்த அம்மா, நான் வண்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன், வெயிட் பண்ணு. இப்போ பார்த்தீங்கன்னா ச பசி எடுக்குது, ஹோட்டலுக்கு வந்திருக்கோம்.
கால்ல இருந்து சாப்பிடல.
அதனால பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்காக வந்து உட்காந்துருக்கோம். ரொம்ப பசி. ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்க. என்ன ஹேர் ஸ்டைல்?
ஹேர் ஸ்டைல் இல்ல, ஹேர் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கன்றாங்க.
ஆமா, இது வந்து பர்மனண்டா இதுக்கப்புறம் இப்படிதான் இருக்க போறாங்க ஏஞ்சல்.
கலர் பண்ணியிருக்கேன் ஒரு பர்
ஸோ ஆனா வந்து இதுக்கான ஷாம்பு எல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு நாலாயிரம் ரூபாய் அஞ்சாயிரம் ரூபாய் சொல்றாங்க. அதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன்னா அது அந்த அந்த மாதிரி தான் ஷாம்பு யூஸ் பண்ணணும். ஏன்னா இது வந்து பர்மனண்டா பண்ணியிருக்காங்க மேடம். இதுக்கப்புறம் இப்படிதான் ஹேர் இருக்க போகுது. ஸோ வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வந்து பசி.
நல்லா இருக்கா? என் எனக்கு ஆல்ரெடி இப்படிதான் இருக்கும்.
ம்
ஸோ இன்னொரு வாட்டி கேட்டுக்கிறேன் நல்லா இருக்கான்னு சொல்லி.
ஆமா, இது வந்து அவளுக்கு வந்து ரொம்ப நாளாவே பண்ணணும் பண்ண ஆல்ரெடி பண்ணியிருந்தா, ஏற்கனவே ஒரு வாட்டி பண்ணியிருந்தா.
அது ஒழுங்கா மெயின்டெனன்ஸ் பண்ணல.
ஆமா, இப்போ வந்து இதுக்கப்புறம் ஒழுங்கா பண்றேன்னு சொல்லி மேடம் பண்ணி விடுங்க பண்ணி விடுங்க அப்படின்ட்டு பண்ணியிருக்கா. ஆனா நல்லா இருக்கு இவளுக்கு. ஓகே, சாப்பிடும் போது பார்ப்போம்.
கால்ல இருந்து சாப்பிடல.
பசி ஜூஸ் தான் குடிச்சோம்.
டைம் பார்த்தீங்கன்னா மூணு கரெக்டா.
மூணு மணி ஆயிடுச்சு. பொண்ணுங்க மேக்கப் பண்றதுக்கு ஒரு இடத்துக்கு வந்தாலே இதான் ஒரு தொல்லை, டைமிங் ஆயிடும். ஸோ ஓகே, சாப்பிடும் போது பார்ப்போம். இங்க பாருங்க, கருப்பட்டி அல்வா எப்படி இருக்கு?
நீங்க சாப்பிடலையா? போதும், ஒன்னே சாப்பிடுங்க.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்தாச்சு. இப்போ சாப்பிட போகிறோம். ஃபைனலாக சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நான் ஃபர்ஸ்ட் சாப்பிடுவேன். ஏன்னா குட்டிக்கு இந்த மாதிரி கொடுக்கணும். பிரிஞ்சி சாப்பிடுவேன்.
பிரிஞ்சி சாதத்தை எடுத்து என் தலையில கட்டுறாங்க.
ஏன் சாப்பிட மாட்டியா?
ஆ இது சாப்பிட மாட்டேன்.
இல்லை தீபாவளி இருக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. எங்கெல்லாம் போனோம், கொஞ்சம் படத்துக்குலாம் போயிட்டு வீட்டில் ஜாலியாக
எப்படி இருந்தது என் ஹேர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஸோ ஹேர்க்கு வந்து கலரும் பண்ணியிருக்கேன், கலர் பண்ணியிருக்கேன்.
பேக்கில் ஆமாம்,
வயலட் வெயில் வெளியே போனோன்னா நல்லா தெரியும். ஸோ வந்து நல்லா இருக்கா என் ஹேருன்றதை மறக்காம சொல்லுங்க. இதுக்கப்புறம் மெயின்டெனன்ஸ் தான் மெயின்.
ஷாம்பு வாங்கணும். அது மட்டும் இல்லை,
ஏன்னா நான் ஆல்ரெடி மூணு வாட்டி பண்ணிட்டுமே மூணு வாட்டியுமே கோட்டை விட்டேன். இதுக்கப்புறம் அப்படி இருக்கக்கூடாது, மெயின்டெனன்ஸ் ஒழுங்கா பண்ணணும் அப்படின்றதுக்கே இங்க இருக்கேன்.
இந்த மூணு நாளைக்கு வேற தலைக்கு கூட குளிக்க முடியாது அவளால,
கொண்டை போட முடியாது, இப்படி எடுத்து குத்த முடியாது. ஸோ இந்த இடம்லாம் வந்து கொஸ்டின் மார்க் மாதிரி வந்துடும்.
கிளிப் போடக்கூடாதுன்னு சொல்லுங்க.
இந்த அப்படி
அப்புறம் அது மட்டும் இல்லாமல் இது வந்து பர்மனெண்ட்டாக பண்ணுறது தான். ஓகே,
பர்மனன்ட் ஆல்ரெடி எனக்கு அப்படிதான் இருக்கும். ஸோ இருந்தாலுமே நான் வந்து இந்த இடத்துலலாம் எடுத்து வைக்க கூடாது, முடிய வந்து டூ டேஸ்க்கு கொண்டை போடக்கூடாது, எப்படியுமே பண்ணக்கூடாது.
இப்படி
இதை எடுத்து அப்புறம் போட்டு அழகா படுத்துடணும். எப்படி குளிக்கிறதுன்னு வேற தெரியல. குளிக்கும் போது கூட பார்த்து ஏதாச்சும் கேர்ஃபுல்லா போடணும்.
மூணு நாளைக்கு குளிக்க கூடாது. ஆனா
குளிக்க கூடாதுன்னா தலைக்கு.
ஆமா, தலை குளிக்க கூடாது.
ஓகேவா?
ஓகேவா?
சூப்பரா இருக்கு. இப்ப யாரு ஆல்ரெடி நான் பண்ணியிருக்கேன். யாரு சின்ன வயசுல இருந்து ஆல்ரெடி இப்படிதான் இருக்குமே. அது ஒண்ணு. நான் வந்து த்ரீ டைம்ஸ் பண்ணிட்டேன். இது வந்து ஃபோர்த்து டைம் பண்றேன். ஸோ வந்து இதுக்கப்புறம் மெயின்டெனன்ஸ் பண்ண மாட்டேங்க நான் ஒழுங்கா. எனக்கு அதுதான் ஒண்ணு. ஸோ மெயின்டெனன்ஸ்னா வந்து அஞ்சாயிரம் ரூபாய் ஷாம்பு அப்படின்னா யோசிப்பேன். அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தா அந்த ஷாம்பு வாங்கணுமா சி அப்படின்னு யோசிப்பேன். எதுக்கு அப்படின்னு. இந்த வாட்டி அப்படி யோசிக்கல. ஏன்னா பண்ணணும், மெயின்டெனன்ஸ் பண்ணணும். ஏன்னா வந்து மெயினா நான் வந்து ஷூட்டுக்கு அங்க இங்கன்னு இப்போ ரொம்ப ரொம்ப இதுவாயிட்டேன். நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ எனக்கு அதிகமா வந்து சப்போர்ட் பண்றீங்க. எதுக்கு சொல்லு? அந்த ஸ்மால் பாஸ் இதுக்கு. ஸோ அதுக்காக மிக்க நன்றி. ஸோ இன்னும் உங்க சப்போர்ட்டை எதிர்பார்க்கிறேன். ஸோ யூடியூப் சேனல் ஆரஞ்சு மிட்டாய் அதுல வரும். எங்களோட பிளே எப்படி இருக்குன்னு மறக்காம பார்த்துட்டு சொல்லுங்க. ரெகுலரா வீடியோ வரும், மார்னிங் நைன் ஓ கிளாக் வரும். ஸோ அந்த ஷூட்டுக்காகவே மெயினா நான் வந்து என்னென்னவோ ப்ரிப்பேர் ஆகுறேன். ஷூட்டுக்காகவே இல்லைனாலுமே எனக்கு பர்சனலி ரீல் பண்ணணும், வீடியோ எடுக்கணும், எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்.
அவளுக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும் வேற.
ஃபர்ஸ்ட் நான் ஆல்ரெடி வந்து போன வருஷம் தீபாவளிக்கு முன்னாடியே பண்ணியிருந்தேன். ஸோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஆஹ் இந்த வாட்டியுமே பண்ணியிருக்கேன். தீபாவளிலாம் எனக்கு ரொம்ப அப்பயே கூப்பிட்டாங்க, என்னால் போக முடியல. ஸோ இருந்தா தள்ளி போச்சு.
ஸோ அதனாலதான் தள்ளி போயிடுச்சு.
போன மாசத்துல இருந்து தள்ளி தள்ளி போச்சு. ஏன்னா வந்து இந்த ஸ்மால் பாஸ்ல போனதுல இருந்தே ரொம்ப தள்ளி போயிடுச்சு. அதனால இப்ப டைம் கிடைச்சனால போனேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது வந்து வெயில் பட்டா கலர்ஸ் தெரியும் உங்களுக்கே. தெரிஞ்சா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சும்மா லைட் ஒயலட்ல தெரியும். சரி ஓகே, வளவளன்னு பேச ரொம்ப நேரம் பிடிக்கிறாங்க, கை வலிக்குதுன்னு நினைக்கிறேன். வீடியோ எப்படி இருந்துச்சு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். என்னோட ஹேர் பிஃபோர் வந்து எப்படி இருந்துச்சு, ஆஃப்டர் எப்படி இருக்கு மறக்காம வந்து சைட்ல கொடுக்குறேன். ஸோ அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ டாடா பாய் பாய்.
பாய் பாய்
நல்லா இருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? Love you, Tata.
bye.